ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மீன லக்ன ராசிக்கு இயற்கையாக நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் என்னென்னங்கிற பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோக்களை, நுணுக்கமான பதிவுகள் உள்ள வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். தெய்வகடாட்சங்கிற சேனலை நீங்க என்னுடைய வீடியோக்களை பார்க்கலாம். புதிய வரலாறுங்கிற சேனல்ல என்னுடைய வீடியோக்களை பார்க்கலாம். விரைவில் அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற யூடியூப்லையும் என்னுடைய பதிவுகள் வர இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா கல்வி, வேலைவாய்ப்பு, ஜாதகருடைய திறன், தொழில், வேலை, அரசு வேலை இருக்கா, வெளிநாடு பயணம், திருமணம், திருமணம் ஆகி ஏன் ஆகலை இன்ன வர, எப்போ நடக்கும், இள வயசுல செய்யலாமா, வயது சென்று தான் செய்யணுமா, இப்படிலாம் கிரகங்கள் அறிவுறுத்தும். அதன்படி நம்ம நடக்கணும். அதே மாதிரி திருமணத்துடைய தரம், வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் திருமண பொருத்தம். பத்து பொருத்தத்துல அந்த அமைப்புல சொல்லவே முடியாது. திருமணத்தினுடைய தேதியும் சொல்ல முடியாது, எதையுமே சொல்ல முடியாது. பத்து பொருத்தத்துல ஏதோ அந்த காலத்துல சொல்லி வச்ச விஷயம், சரியா? எதுவுமே அப்டேட் பண்ணிட்டு தான் வரக்கூடிய விஷயத்தை விஞ்ஞானத்துலையும் அப்டேட்டு தான் எல்லாத்துலயுமே. அதே மாதிரி ஜோதிடத்துல மிக மிக முக்கியமானது அப்டேட் செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா யாருமே முழுசா அறியக்கூடிய அமைப்பு இது கிடையாது. இறைவன் ஒருவன் தான் பலன் இருக்குது. நம்ம அறிகிறோம். தீவிரமா முயற்சி செய்து இதே சிந்தனையில் இருக்கும் பொழுது ஓரளவு தெளிவாக ஒருத்தருடைய எதிர்காலத்தை காட்டும். இப்ப வீடியோக்குள்ள போவாங்க. என்னுடைய தனிப்பட்ட முறையில ஜாதக ஜாதக பலன் வேண்டினால் கட்டண முறையில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை தெளிவாக கேட்டு சொல்லலாம். திருமண பொருத்த சிறப்பாக பார்க்கப்படும். குடும்ப ஜாதகங்களை பார்த்து பலன்களை பலனை பார்க்கறது வந்து மிக சிறப்பான விஷயம். குடும்ப ஜாதகம் எதுக்கு பார்க்கணும்னா, ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அந்த பலன் தெரியும். அப்ப அந்த வீட்டுல ஒரு நல்ல பலன் இருக்கும் பொழுது குடும்பத்துல யாருக்காவது ஏழரை சனி அஷ்டமி சனி இருந்தா இதை பாதிக்கும். குடும்பம் ஒரே உயிர், ரத்த கலப்பு தானே கண்டிப்பான முறையில. அப்ப அந்த அமைப்புல எல்லாத்தையுமே பார்த்துட்டோம்னா அந்த ஏழரை சனி அஷ்டம சனியுடைய அமைப்புகளை கழிச்சு தசாபுத்தி அமைப்புப்படி எப்படி இருக்கும். இப்போ தொழிலை கேட்டு வராரு, கொஞ்சம் பின்னடைவு இருந்துச்சுன்னா முதலீடுகளை கம்மியா போடுங்க, கடன் வாங்காதீங்க அப்படிங்கிற அமைப்புல எல்லாத்தையும் வச்சு இந்த தெளிவா சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல ராகு கேதுகள் இருந்துச்சுன்னா பலன்களை பார்க்கும்போது எல்லா பக்கமும் இழுத்துட்டு போகும் ராகு கேதுக்கள். மிக கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு சொல்லணும். அதே காலத்தை உறவு ஜாதகங்கள்ல பார்க்கும்போது தெளிவாக தெரியும். தந்தையின் பலனை பையன் ஜாதகத்துல பார்க்கலாம், பையனின் பலனை தந்தை ஜாதகத்துல பார்க்கலாம், பையனின் பலனை தாய் ஜாதகத்துல பார்க்கலாம், தாயின் பலனை குழந்தைகள் ஜாதகத்துல பார்க்கலாம். இதுதான் குடும்ப ஜாதகங்கள் பார்க்கக்கூடிய முறை. இப்ப மீன லக்கணத்துக்கு மீன ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களை பார்ப்போம்.
மீன லக்னம் குருவோட லக்னம்ங்க. குரு பகவான் நல்ல எண்ணங்கள், அமைதியான ஒரு குணங்கள், உயர்ந்த எண்ணங்கள், ஒழுக்கம், இறையருள் எல்லாமே குருவுடைய காரகத்துவங்கள். இப்ப மீன லக்னத்துல குரு லக்னாதிபதி, பாவத்துவம் இல்லாம இருக்கணும். கிரக சுபத்துவ பாவத்துவம் எனது மதிப்புக்கினிய குருநாதருடைய கண்டுபிடிப்பு, சூட்சும வலு, இதையெல்லாம் வச்சுதான் பலன்களை சொல்றேன். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்களும் அற்புதமா உணர்றாங்க. ஒரு தரம் பார்த்தாங்கன்னா அடுத்து நம்மகிட்ட தான் பார்ப்பாங்க. நீங்களும் எல்லா தொழில்முறை ஜோதிடர்களும் அப்படி வளர்த்துக்கிறீங்க. இதுல என்ன போட்டி பொறாமை வரப்போகுது? போட்டிங்கிறது இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு என்ன பிராப்தமோ அது நடக்கும், நம்ம முயற்சிகள் அவ்வளவுதான். அப்ப இந்த குரு பகவான் இங்க லக்கணத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியா வருவார். லக்கணம் நம்மளை இயக்கும், ஆல் ஸ்ட்ராங். இதுல தான் வந்து குரு குரு தான் ஒளிக்கிரகம். மேற்கொண்டு ஒரு குரு சுக்கிரன் பார்க்க கூடாது, சரியா? ஏழாம் பார்வை பார்ப்பார், அப்படி பார்க்கக்கூடாது. பௌர்ணமி சந்திரன் தான் மிகச்சிறப்பு. அவர் இன்னும் மேலும் வலிமையானவர்னு அர்த்தம். ஒளிதானே, ஒளிதானே ஜோதிடம். பாவக்கிரகம் ஆகக்கூடாதுங்க. சனி முழுக்க பாவக்கிரகம் தொடர்பு கொள்ளக்கூடாது. செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும். குரு செவ்வாய் நட்பாக இருந்தாலுமே அவர் கூட சேரலாம், சனி சேரவே கூடாது. ராகு வந்து எந்த இடத்த எந்த கிரகத்தினுடைய அம்சமா வாரோ அந்த பலனை செஞ்சுட்டு போயிடுவாரு. ஆக தனித்த குரு, போதுமான ஒளி. இதுல வந்து உச்சம் இருக்கு, ஆட்சி இருக்கு. இங்க வந்து ஆட்சி அமைப்புங்க, நல்லபடியாகவே இருப்பார். அடுத்து தொழிலை தர்றவர் அவர் தான். அப்ப குரு தசை நன்மையை செய்யும், குழந்தைகளை கொடுக்கும், தொழில ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். பத்துல குரு இருந்தா சொல்லிக் கொடுக்குற தொழில் வரும், பேங்க்ல வேலை செய்யலாம், இப்படி கணக்குகள்லாம் இருக்கு. கோவில்ல கடை போடுற ஒரு அமைப்பு கூட வரும், ஆன்மீகம். அடுத்து செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் உரிய வருங்க. ரெண்டு குடும்பம், வருமானம், பேச்சு, பேச்சால் பிழைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இதை குறிக்கும். அதுல செவ்வாய் தனிச்சு இருக்கக்கூடாது, அவர் பாவக்கிரகம், சுபத்தன்மை வேணும். பௌர்ணமி சந்திரனுடைய எதிர்த்தாப்புல இருக்கலாம், அதியோகத்துல இருக்கலாம், சந்திரன் இணைஞ்சிருக்கலாம், குரு சேர்ந்திருக்கலாம், சுக்கிரன் பார்க்கலாம். சுக்கிரன் பார்த்து குருவா குரு சேர்ந்தாலும், குரு பார்த்து சுக்கிரன் சேர்ந்தாலும் மருத்துவத்துறை இந்த மாதிரி அம்சங்கள்லாம் வருவார். மற்ற அம்சங்களை ஜாதகத்துல பார்க்கணும். அப்ப குடும்ப அமைப்புக்கும் இந்த ஒன்பதாம் அமைப்புக்கும் வர்றதுனால செவ்வாய் நல்ல நல்லது செய்யக்கூடிய பாக்கியாதிபதி அவர் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன் அஞ்சாம் அதிபதியா வருவார். குழந்தைகள், நம்ம அறிவு, பூர்வ புண்ணியம், இது பூரா சந்திரன். சந்திரன் ஒளிநிலையா இருந்தா அற்புதமான பலன், பாவத்தன்மை அடையக்கூடாது. அடுத்த சூரியன் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் குருவும் சூரியனும் நெருங்கிய நட்பு கிரகங்கள். நட்பு கிரகங்கள் சொன்னா மனித உறவோடு பார்க்கும் பொழுது நட்பு கிரகம் சொல்றோம். அதை விஞ்ஞான ரீதியா பார்த்தா குருவோட ஒளியும் சூரியனுடைய அந்த ஒளியும், சூரியன் தானே குரு வாங்குறாரு, ரெண்டு மடங்கு ஆக்குறாரு. அப்ப ரெண்டு ஒளியுமே சம்பந்தப்படணும். எதிர்த்தா கிர அதாவது சூரியனும் சனியும் இருளும் ஒளியும் விஞ்ஞானப்படி சேராது. அப்ப குருவும் சூரியன் வந்து ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை உண்டு, ஒளிகள் ஒன்று சேரும் விஞ்ஞானப்படி. இதை என்னுடைய ஆரம்ப கால குருநாதர் பாலசோசியர் அந்த புத்தகத்தை எழுதினார், நான் சிறுவயதில் படித்த ஞாபகம். அப்ப சூரியன் ஆறாம் இடம்னா வேலை, தாய்மாமே, ஆறாம் இடம் அதிர்ஷ்டம், அடுத்த வருமானம் இப்படி வரும். எல்லா பாவமும் வேணும் தானே. பாவத்தின் மேலக்கூடாது, சனி சேரக்கூடாது, சனி பார்க்கக்கூடாது, இப்படித்தான் ராகு சேரக்கூடாது. இந்த அமைப்புல சூரியன் நன்மை செய்வார். இவ்வளவுதாங்க இந்த மீன லக்ன ராசிக்கு இயற்கையாக நன்மை செய்யக்கூடிய கிரகம். அடுத்த வீடியோல மீனத்துக்கு ஆகாத கிரகங்கள் சுக்கிரன் இருக்காரு பாருங்களேன், ஆனாலும் அவர் வேணும், எல்லா பாவங்களும் வேணும். அப்ப ஆகாத கிரகங்கள் ஒரு வீடியோ, இந்த நன்மை செய்யற கிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும் இல்லையா, அவசியம் இல்லையே. வேறு எந்த அமைப்புல இருந்தா நன்மை செய் நன்மை அபாரமா கிடைக்குங்கிற அந்த வீடியோ. தீய கிரகங்கள் வந்துருச்சு மீன லக்னத்துக்கு, சு சனி புதன் கேது சுக்கிரன் வருது, அவர் கெட்டு போயிடுவாரா? கிடையாது. அவங்க நன்மை செய்யற அமைப்புல இருப்பாங்க, அதுக்கு ஒரு வீடியோ. இப்படி நான்கு நான்கு வீடியோக்களாக போடுவேன். இன்னும் கிரக சேர்க்கைகள், புதன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன, குரு சுக்கிரன் சேரலாமா, சனி சூரியனுடைய சேர்ந்த அமைப்பு எப்படி, இப்படி ஏகப்பட்ட வீடியோக்கள் தர இருக்கிறேன். அனைத்தையும் பாருங்கள், பயன்பெறுங்கள். ஜோதிட ஆர்வலர்கள் பயன்பெறுங்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் பயன்பெறுங்கள், பொதுமக்கள் பயன்பெறுங்கள். என்னுடைய வீடியோக்களை நீங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வரும். நீங்க ஒவ்வொரு வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கான கேள்விகள் அதில் கேட்க தோன்ற அளவுக்கு தான் நான் பேசியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு சிறப்பான ஜோதிட செய்தியும் சொல்லுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மீண்டும் சொல்றேன், எந்த ஒரு விஷயம் தேவைப்பட்டாலும் திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கட்டண முறையில் தொடர்பு கொள்வது, கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். திருமண பொருத்த சிறப்பாக பார்க்கப்படும். திருமணத்துல தரத்தை சேர்த்து சொல்லணும். என்ன நடக்கிற சம்பவம், அதாவது திருமணமும் நம்மளுடைய சம்பவம் தானே, அது மட்டும் தனி இல்லை, அது எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம். அப்ப சம்பவங்கள் நடக்கக்கூடிய சம்பவம் எப்படி இவருடைய வாழ்வு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கலாம். தொழில் செஞ்சா மேன்மையா வருவாராங்கிற அமைப்பும் இருக்குது. ரெண்டு பத்து பதினொன்னு அஞ்சு ஒன்பது கனெக்ஷன் ஆகணும். இப்படிங்கிற அமைப்புல நிறைய ஜோதிட செய்திகளை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோல இது முடிஞ்சிருச்சு, மேசத்துல இருந்து மீனத்து வரைக்கும் அடுத்த கான்செப்ட்ல ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.